அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்,
நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலாலேருந்து வரேண்ணா.
சொல்லுங்க.
இது இப்போ என்ன ஊர்ண்ணா?
இது நான் அரியலூர் மாவட்டம், நான் உடையார்கோவில் மாவட்டம், நாயனபுரி ஆளு.
சரிங்கண்ணா. நீங்கள் சவுக்கு சாகுபடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்களாண்ணா?
ஃபஸ்ட்டுங்க.
இப்போ இந்த மரம் போட்டு எவ்வளோ?
இப்போ 10 மாதம் ஆகுது.
10 மாதம் ஆகுது.
10 மாதம் ஆகுது.
சரிங்கண்ணா. இதில் என்ன மாதிரி பிரச்சனைகள்ண்ணா வந்தது உங்களுக்கு?
இந்த பிரச்சனை பூரா வேர்வை நோய் வந்து மஞ்சள் நோய் வந்து ஃபுல்லாக எல்லாமே மரம் வந்து சுத்தமாக சாவர கண்டிஷனில் இருந்துச்சு. எனக்கு தெரியல.
ம் ம்
இதை வந்து நான் வந்து பார்க்கும்போதுனா எல்லாரும் கேட்டோம்னா, நான் அங்கே ஒரு மருந்து வாங்கினேன், இங்கே மருந்து வாங்கினேன், தெளிவாகல, அதாகல, இதாகலன்னு சொன்னாங்க. சரி, அதுக்கும் வர வர யாரும் எனக்கு வார இதை பிடிச்சி இந்த ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட் யாரை பிடிச்சா நல்லா இருக்கும்னு இங்கேருந்து ஒரு ஆளை நம்மளுக்கு ஃப்ரெண்டை கேட்க போனால், நீ இங்கேருந்து வந்து சிலகால சில இதுக்கு போ, சஞ்சீவன் ஒரு அவர் அக்ரி தான், அவர் கேளு எல்லா வாரமும் சொல்லுவார் அப்படின்னாரு.
ம் ம் ம்
சரி ரைட்டு, இங்கேருந்து போனோடனே எல்லாத்தையும் கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணும்போது அவர் மருந்து இந்த மருந்தை கொடுத்து கரைச்சி கண்டிப்பாக ஊற்றுங்க, க்ளீனாக ஆயிடுனாரு. எனக்கு ஒரு 15 நாள்லேயே குடும்பம் இப்போ ஊற்றி 20-30 நாள் ஆகுது. எனக்கு 15 நாள்லேயே ரிசல்ட்டு நல்லா ஒரு அளவுக்கு தெளிவாயிடுச்சு.
ம் ம்
ஆன உடனே அப்புறம் நான் வந்து ரெண்டாவது வீடு ஊற்ற சொன்னாலும் எனக்கு முதல் நாள்லேயே க்ளீன் ஆயிடுச்சு.
ம்.
மண்ணை பொறுத்து இருக்கு, 2 நாளில் ஊற்றுறது ரொம்ப நல்லது.
ஆமாம். ஏன்னா ஒரு சில வயலில் அப்படியே முத்துன கண்டிஷனுக்கு போயிடும் ரொம்ப.
ஏன்னா ஒரே நாட்டில் முடியாது. ஆமாம் ஆமாம் ஆமாம், முடியாது. ஒரு வயலில் எப்படியும் ஒரு வயலில் அதிகமாக இருந்து சில இடத்துல ஒதுங்கி போச்சுன்னு வச்சுக்கேன், அதால பழக்கம் நீங்கள் கொடுத்த மருந்து சரியில்லைன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம்.
தெளிவாக 2 நடா ஊற்றிவிட்டா க்ளீனாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நம்பி எந்த பிரச்சனையும் இல்லை, ஊற்றலாம். நம்பிக்கையான ரிசல்ட்.
6 மாசத்துல நீங்கள் ஆனால் கடைக்கு வரும்போது நானாக பார்த்துருக்கேன், ரொம்ப கஷ்டமே வந்தீங்க.
ஆனால் மனசு கஷ்டமாகவே வந்தேன்.
ஏன்னா
எனக்கே கண்ணு போயிடுச்சுன்னா வந்து அந்த உன்கிட்ட போட்டோ எடுத்து அனுப்பும் போது நினச்சேன், ஏன்டா சவுக்க போட்டோன்னு தோணு போச்சு.
ஆமாம் ஆமாம்.
கல்லே போட்டிருக்கலாம், இல்லை ஆர்எஸ்பி போட்டிருக்கலாம் கூட நினச்சேன்.
இதுக்கு முன்னாடிலாம் கடல போட்டுட்டு இருந்தீங்க.
கல்லை ஃபுல்லாக கல்லை தான் எல்லாம் கம்ப்ளைண்ட்.
ஓ, அந்த சிரமத்தை தாங்க முடியாமல்
இப்போதான் அதாம தாங்க முடியாதான் கண்ணை போட்டேன்.
கண்.
கண்ணை ஆளு கூலி கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு தான் சரி கண்ணை போட்டுன்ட்டு கண்ணை போட்டேன். கண்ணை போட்டது பிறகு இந்த பிரச்சனை வந்து எனக்கு இதாகிடுச்சு.
இதுக்குமே என்ன செலவு பண்ணீங்க ஆரம்பத்துலேருந்து?
அப்பா இதுக்குன்னா உலகத்து களை வெட்டிருக்க, உலகத்து வேலை செஞ்சிருக்கேன், இதுல ஏன்டா கண்ணு போட்டோன்னு தோணி போச்சு எனக்கு. உண்மையிலேயே அதுதான்.
எல்லாம் செலவு பண்ணி 6 மாசத்துல.
6 மாசத்துல கண்ணு மஞ்சள் நோய் வேற விழுந்து, கண்ணு வேறு நோய் விழுந்து அதுவும் காலியாட பார்த்துதா. சரி இதை போட்டதே தப்பு, நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணிட்டோமே.
ஆனால் வயலை ஃபுல்லாக பார்த்தாலே வெறும் மஞ்சள் மஞ்சள்னு தான்.
மஞ்சள் நோய் தான் ஃபுல்லா மஞ்சள் தான். எனக்கு கஷ்டமா போயிடுச்சு. வர்றவன் பூரா என்ன அப்படி விட்டுட்டே அப்படி விட்டுட்டேங்க. நான் உடனே ஆரம்பிச்ச உடனே ரெடி பண்ண உடனே எனக்கு ரிசல்ட் நல்ல ரிசல்ட்.
ம். இப்போ மருந்து ஊற்றி எவ்வளோ நாள்ண்ணா இருக்கும்?
கரெக்டாக வந்து ஊற்றி நான் இப்போ 30-32 நாள் ஆகுது.
32 நாள் ஆகுது.
15 நாள்லேயே தெளிவாயிடுச்சு.
அதான் நான் இப்போ நீங்கள் ஃபோட்டோ அனுப்பிவிட்டப்பே பார்த்த உடனே.
15 நாள்லேயே எனக்கு தெளிவாயிடுச்சு. நாங்கள் போட்டால் தான் உங்களுக்கு அனுப்பிவிட்டேன். அப்புறம் அனுப்பிவிடுவேன், நான் தான் நானே அனுப்பிவிட்டேன்.
ஆமாம். ஃபஸ்ட்டு நட நீங்கள் வந்தப்போ பார்க்கும்போது ஒரே மஞ்சள் கலரில் மட்டும்தான் இருந்தது.
மஞ்சள் கலரு. ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் தான் அனுப்பிவிட்டேன்.
அப்புறம் இப்போ பார்த்தோம்னா.
நான் உடனே உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டேன்.
ம்
15 நாள் வரைக்கும் மஞ்சள் மஞ்சள் தான் இருந்துட்டு இருந்தது. 15 நாளைக்கு மேலே க்ளீனாக தெளிவாக இருக்கு.
ம். அதான் நம்ம பார்க்கும்போது கண்ணு ரொம்ப சின்னதாக இருந்தது அப்போ. அப்போ வந்து அந்த அடியெல்லாம் மஞ்சளாக இருந்தது.
பயப்படாமல் ஊற்றலாம் மருந்து.
மஞ்சள் வந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அடியா உச்சி வரைக்கும் எவ்வளோ போயிட்டுது, சுத்தமாக காலியாகிடும் நினச்சா தெளிஞ்சிச்சு தெளிஞ்சிச்சு.
<laughs> ஆமாம். இப்போ ஓரளவுக்கு தெளிஞ்சு மேலே புதுசாக வர்றது எல்லாம்.
எல்லாம் தெளிவா இருக்கு, அதுல ஒரு மாற்றமும் இல்லை.
ஆ,
நம்பிக்கையா ஊத்தலாம். கரைச்சி ஊத்துறத மட்டும் நல்லா குளிரா ஊத்தணும், தெளிவா.
ஆமாம். ஏன்னா நிறைய விவசாயிங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அந்த மருந்து ஊற்றுனாங்க, இந்த மருந்து ஊற்றுனாங்க.
அதுக்குன்னா அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம கேட்கறதுக்கு இல்லை.
ஆமாம்.
நம்மளுக்கு எது ரிசல்ட்டா நல்லா இருக்கோ அதை வந்து வயிறு.
ஆமாம். இது ஆனால் நமக்கு
சரி, இவங்க ரேட்டு கொஞ்சம் கூட போகணும் கூட சில பேர் நினைப்பாங்க.
ம்.
தெளிவாகணும்.
இல்லை, நம்ம வந்து விவசாயி இப்போ சொல்லுவாங்க, என்னது எனக்கு கம்மியான ரேட்டில் கொடுப்பாங்க.
கம்மியான ரேட்ல கொடுத்தா கேட்காது,
நம்ம கொடுத்துட்டு ஒரு மருந்தை கொடுத்து அது வேலை செய்யாமல் போய் திரும்ப ரெண்டாவது வேலை செய்யறதுக்கு ஒரு டைம் ஒரு டைமில் கொடுத்து பயன்படுத்தி அது நல்ல ஒரு ரிசல்ட்.
கம்மியான ரேட்ல கேட்காது. உண்மையாதான் பயன்படுத்த ஒரே நேரத்துல சரி பண்ணிக்கணும்.
ம்.
அவன் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து கண்ணு செத்துக்கிட்டு பிற்பாடு அப்புறம் சரியில்லைன்ட்டு அப்புறம் ஒரு ஆளை போய் தேடணும் நம்ம.
அப்புறம் ஆமாம்.
அப்புறம் யாரா நல்ல மருந்து கொடுக்குறா, என்னடா இதுக்கு செத்துக்கிட்டு தான் இருக்கு, திருப்பி ஊத்தணும்.
திரும்ப ஒரே டைம் பண்ணாலும் பர்ஃபெக்டாக வேலையை முடிச்சுக்கிறதா ரைட்.
அது ரெண்டு வேலை செய்யக்கூடாது, ஒரே நேரத்துல முடிச்சுடுறது நல்லது, நல்லது, ரொம்ப நல்லது.
ம்.
யார்கிட்ட வேணாலும் சொல்லுவேன், நீங்க என் நம்பரை வேணாலும் கான்டாக்ட் பண்ணி கொடுங்க. அவங்க யாரும் நம்பலையா அப்படி என் நம்பரை கூட கொடுங்க, கொடுத்து பேச சொல்ல, நான் பேச சொல்றேன். வீடியோ எடுத்து அவங்களுக்கே அனுப்பி விடுறேன் நான்.
சரிங்கண்ணா, ஓகே. ம்.
வந்து பார்க்க சொல்லு. அவங்களுக்கும் அப்படி நம்பிக்கை இல்லைன்னா வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொல்லு.
ஆமாம், நம்ம வயலில் வந்து பார்த்துட்டு போக சொல்லிடலாம்.
ஒரு நிமிஷம் அவங்களுக்கு தெளிவாயிட்டான்.
ஆ. இப்போ மருந்து ஊற்றி கண்ணு ரெக்கவர் ஆகி இப்போ சூப்பராக தானே இருக்குது.
கிளீனா இருக்கு.
உங்களுக்கு சந்தோஷம் தானே?
கிளி எனக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷம்.
ஓகே தானே?
நானே கண்ணை எப்படா கவர்ந்து பண்றது இவ்வளோ செலவு பண்ணி நினைச்சிட்டு இருந்தாங்க.
ஆ.
கவர்ந்து பண்ணதே பெருசு. ஆனால் வந்து கரெக்டாக இருக்கு, தெளிவாக இருக்கு, கிளீனாக இருக்குது.
இப்போ நல்லா கிளியராக இருக்கு.
அதான் நான் போட்டா முன்னாடி எடுத்து அனுப்புனதுக்கும் இப்போ எடுத்து அனுப்புனதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ஆமாம்.
எடுத்து அனுப்பிட சொல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாராவது உங்களுக்கெல்லாம் நம்பரை கொடுத்து கான்டாக்ட் பண்ண சொல்ல நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நான் கெட்டத்தோட இருக்கக்கூடாது, அடுத்தவங்க கெடக்கூடாது.
கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். இப்போ வர விவசாயிகள்ட்டே சொல்லுவேன், இந்த மாதிரி பக்கத்தில் நைனி பிரியாணில் நம்ம விவசாயி தான் ஊற்றி.
தெளிவாகணும், தெளிவாகணும். அவங்க குழம்பிடுவாங்க, எதை ஊத்துறது, என்ன என்ன பண்றது, நான் அதை ஊத்துனேன் இதை ஊத்துனேங்கிறாங்க.
ம். ஏன்னா அது பதட்டம் ஒன்று இருக்கும்ல நமக்கு.
எதை ஊத்துனாலும் தெளிவா வர்றது தான் ஊத்தணும் நம்ம.
ஏன்னா விவசாயிக்கு ஒரு பதட்டம் இருக்கும், என்னடா அது கண்ணை நம்ம வளர்த்து 6 மாசத்துல சாவுது, ஒரு வருஷத்துல சாவுது.
ஐயோ பேசாம இரு. கண்ணை வர வைக்கவே எனக்கு 6 மாசம் ஆச்சு.
ம்.
படாத அவஸ்தை. கண்ணு ஒரு ஆர்டர் போட்டுட்டேன், தேதாங்கிறோம். அது 6 மாசம் ஆச்சு எனக்கு.
ம். ஆ.
கரெக்டா கொண்டாந்து எப்போ கொடுக்குறாங்களே, ஆனா ஏன் கேட்குற, கரெக்டா வந்து புரட்டாசி மாசம் 29ஆம் தேதி கொடுக்குறாங்க கண்ணை.
ஆ.
கொடுக்க போட போனா அடிச்சு எல்லாத்தையும் கண்ணை ஓடிட்டு வெளில போறோம். கண் இம்மா உயரம் இருக்கு, நிற்கிது தண்ணி ஃபுல்லா.
ஓ.
இதுக்கெல்லாம் கொல்ல போறோம், இம்மா உயரம் நிற்கிது கண்ணுனா எல்லாம் போயிடுச்சு தான் நினைச்சேன்.
ம்.
ஆனா ஒரே ஒரு கண்ணு கூட சாவல.
ம்.
அதுல இதுல நான் கவர்ந்து பண்ணி கொண்டாந்து 6 மாசத்துல இந்த மஞ்சள் விழுந்து ஆனாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ஆமாம்.
தெளிவா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஊத்தலாம்.
ஏன்னா உங்களுக்கு கூட நீங்கள் ஆரம்ப நிலையிலேயே ஊற்றிட்டீங்க.
ஃபர்ஸ்ட்
மஞ்சளாக மாறிச்சுப்பா டக்குன்னு நான் ஊற்றிட்டேன்றீங்க. ஆனால் நிறைய விவசாயிங்க என்ன தவறு பண்ணுறாங்கன்னா, மஞ்சள் ஆயிடுது, கண்ணு பழுது வந்துடுது, காஞ்சு போயிடுது, அதுக்கப்புறமேட்டு தான் எனக்கு கண்ணு சாவு சாவு.
இல்லை இல்லை, ரொம்ப நாள் போட்டு ஊற்றக்கூடாது. அப்புறம் நான் ஊத்துறது அது அப்புறம் கொஞ்சம் அப்புறம் நான் 2 நடம் ஊற்றணும்.
ம். அதுதான் 2 டைம் 3 டைம் ஊற்றுற மாதிரி ஆயிடுது.
ஒரு நடையிலலாம் கண்ட்ரோல் ஆகாது. அப்புறம் மாத்திரை 10 நாள்லையும் திங்கலாம், 15 நாளும் திங்க சொல்றாரு, ஒரு மாசம் திங்க சொல்றாருல டாக்டர்.
ம். ஆமாம். அதாவது நமக்கு
ஏன் 2 நாள்ல 3 நாள்ல லைட்டா இருந்ததுன்னா 3 நாள்ல சரியா போடும்பா, அதுக்கு மேல எழுத மாட்டாரு.
ஆமாம், முத்துன கண்டிஷனுக்கு போச்சுன்னா.
அதுக்கு மேல போச்சுன்னா நீ 15 நாள் சாப்பிடணும், அதுக்கு மேல போச்சுன்னா ஒரு மாசம் சாப்பிட சொல்றாங்களா.
ஆமாம்.
அது மாதிரிதான் இது நிலவரமும். 2 நடைக்கு 3 நடை ஊத்துனாதான் இதெல்லாம் தெளிவாகும்.
ஆ.
சவுக்கு கண்ணு போடுறதுதான் பிரச்சனை இல்லை, பாதுகாக்கிறது தான் பிரச்சனை.
ஆமாம். ஆமாம்.
யாரை நல்ல மருந்து கொடுக்குறான்னு கண்டுபிடிக்கணும். 5000 10,000 கூட போகுதுன்னு பார்க்கக்கூடாது. ஒரு நடை தான் செலவு பண்ண போறோம்.
ஓகே. ம்.
சவுக்கே போடுவோமா, செலவு பண்ணி எல்லாம் எவ்வளோ எத்தனை லட்ச ரூபா விற்கிறோம், அப்புறம் எல்லாம் காலி ஆயிடும்.
ஆமாம் ஆமாம்.
அதை வந்து முதல் பார்த்துக்க சொல்லு.
ம். எனக்கே ஒரு விவசாயி தான் சொன்னார், 20 ஏக்கர் சவுக்கு போட்டிருக்காரு, ஆனால் 2 டைம் ஊற்றுனாதாங்க ரெக்கவர் ஆகும்னா.
நீ ஒரு ஆள்கிட்ட கூட சொன்ன, இவரு உன் பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னியா அன்னைக்கு.
ஆ.
நான் அவரை கான்டாக்ட் பண்ணீங்க, என்னை கான்டாக்ட் பண்ணா நான் அவரை கேள்வினியா, நான் அவரை கேட்ட உடனே அவரு தெளிவா ஊத்துனாரு அவரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ. வா.
அதனாலதான் நான் நம்பிக்கல நான் அந்த இடத்துல.
ஆமாம்.
இப்பதான் இவர் ஊத்திட்டு வராரு பாருங்க, மீந்தத்தை கூட எடுத்து அந்த கொடுக்கல,
ம்.
ஆமா ஆமா ஆமா.
அட்டை பாக்ஸ்ல கூட கொடுத்தாரு.
அட்டை பாக்ஸ்ல. ஆமா ஆமா. விவசாயியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்ம ஒரு கடைக்காரங்க சொல்றதை விட விவசாயிக்குன்னு ஒரு அனுபவம் இருக்கும்ல, அவங்க ஊத்தி அனுபவப்பட்டிருப்பாங்க.
அனுபவம் இருக்கும். ஆமா ஆமா. அவர் கரெக்டா சொன்னாரு.
அவங்க மூலியமா தெரிஞ்சுக்கிறதுல ஒரு இதா இருக்கும்.
நான் ஊத்துனேன்னா நல்லா இருக்கு, பயப்படாம நீ ஆரம்ப கண்டிஷன்ல வந்துட்டா இது ஊத்து, ஓகே கிளீனா ஆயிடு அப்படின்னாரு.
ம். ஓகே ஓகே.
அதே மாதிரி ஒரு நாள் நான் கூட ஃபோன் பண்ணி கூட கான்டாக்ட் பண்ணி நம்பர் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா.
நான் சொன்னேன் தெளிவாயிடுச்சுன்னா ஒண்ணு எப்படி என்ன நல்லா இருக்குன்னாரு.
ஆ. ஆமா, அவரு இப்ப ரெக்கவர் ஆகி சூப்பரா இருக்கு.
சூப்பரா செத்து
அவர் தான் இந்த கொண்டசமுத்திரம் பக்கத்துல 30 ஏக்கர் போட்டிருக்காரு.
அவர் தான் அதிகமா போட்டிருக்காருன்னு சொன்னாரு என்கிட்ட.
ஆமா, அதிகமா போட்டிருந்து ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு.
ரொம்ப எங்கெங்கேயோ ஊத்தி பார்த்தேன் கேட்கலன்னாரு.
இப்போ நீங்களா அவர் தான் லோக்கல்ல ஃபுல்லா வாங்கி வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு.
ஆ
பார்த்துட்டு மறுபடியும் மறுபடியும் சாக சாக என்ன பண்ணாரு, வெட்டி வெட்டி கட்டையெல்லாம் ஓரமா போட்டாரு.
ஆ ஆ.
அதுக்கப்புறமேட்டுக்கு தான் மருந்து இருக்குன்னு தெரிஞ்ச உடனே வந்து.